அனைவருக்கும் வணக்கம். இது MEET TNPSC. 1813ஆம் ஆண்டு பட்டய சட்டத்தில் எதற்காக ஆண்டிற்கு 1 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். அது ஷார்ட்ஸில் கேட்டிருந்தோம். அதுக்கான விடையை வந்து பிறகு நான் வீடியோவில் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதை இப்போ நான் போடுறேன். இந்தியாவில் கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதற்கு ஏ ஆன்சர், பி இந்தியாவில் ஆங்கில வழி கல்வியை பரப்புவதற்கு அப்படிங்கிறது, சி இந்தியாவில் தாய்மொழி கல்வியை பரப்புவதற்கு, டி இவற்றுள் எதுவும் இல்லை, பதில் தெரியவில்லை. இப்போ பட்டய சட்டத்தை பற்றி விளக்கம் பார்ப்போம். பட்டய சட்டம் வந்து எதற்காக இயற்றப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டய சட்டம் அல்லது மற்ற கிழக்கிந்திய கம்பெனி சட்டம், மற்றும் இல்லை அல்லது கிழக்கிந்திய கம்பெனி சட்டம் 1813 சொல்லலாம். பிரெஞ்சு நட்பு நாடுகள் வந்து என்ன பண்ணிச்சு, பிரிட்டிஷ் பொருள் இறக்குமதிக்கு பிரெஞ்சு வந்து நட்பு நாடுகளுக்கு பிரிட்டிஷ் பொருள் இறக்குமதிக்கு தடை விதித்தது. எனவே ஆசிய வர்த்தகத்தில் தங்களுக்கு பங்கு வேண்டும் என இங்கிலாந்தில் உள்ள பிரிட்டிஷ் வணிகர்கள் கோரிக்கை வைத்தனர். ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் முற்றுரிமைக்கு முற்றுப்புள்ளி வைக்க கோரினர். இதற்கு ஆங்கில கிழக்கிந்திய வணிகக்குழு கடுமையான எதிர்ப்பினை தெரிவித்தது. ஏன்னா வந்து இங்கிலாந்து வணிகர்கள் வந்து இந்தியாவில் வணிகம் புரிவதற்கான சட்டத்தை ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னிச்சு. இதன் அடிப்படையில் தான் பட்டய சட்டம் 1813ஆம் ஆண்டு அல்லது கிழக்கிந்திய கம்பெனி சட்டம் 1813 இங்கிலாந்தில் இயற்றப்பட்டது. இது இந்தியாவிற்கான சட்டம். அந்த சட்டம் என்னென்ன இது கொண்டு வந்துச்சு அப்படின்னு பார்த்தா, தேயிலை, அபின் இது ரெண்டு வர்த்தகமும் இந்தியாவில் கிழக்கிந்திய கம்பெனி தான் பண்ணும். பாக்கி வந்து தேயிலை அபின் வர்த்தகம் மட்டும் கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவில் வச்சுக்கும். சீனாவோட ஃபுல் எல்லா வர்த்தகத்தையும் சீனாவோட வர்த்தகம் அனைத்தும் கிழக்கிந்திய கம்பெனி மேற்கொள்ளும். இது தவிர ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி முற்றுரிமை முடிவுக்கு வந்துச்சு. ஆனால் முற்றுரிமை முடிவுக்கு வந்தாலும் கிழக்கிந்திய கம்பெனி கண்டினியூஸ்லியாக என்ன பண்ணுச்சு அப்படின்னா, தேயிலை அப்படின்னு வர்த்தகம் வந்து மட்டும் அவங்க கண்ட்ரோல்லேயே வச்சுருந்தாங்க, கிழக்கிந்திய கம்பெனியோட கண்ட்ரோல்லையே. அதே மாதிரி சீனாவோட வர்த்தகமும் கிழக்கிந்திய கம்பெனியோட கண்ட்ரோல்லையே வச்சுருந்தாங்க. ஆனால் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் இந்திய வணிகத்தில் உள்ள முற்றுரிமை முடிவுக்கு வந்தது. முற்றுரிமை அப்படின்னா நான் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், மோனோபாலி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தொழில் இருக்கும். அந்த தொழிலை வந்து இப்போ ரயில்வே இருக்குது, ரயில்வே வந்து மெட்ரோ ரயில்வே இருக்குது, அது தனியாரில் இருக்குது. இருந்தாலும் ரயில்வே அப்படின்னு பார்த்தா கவர்மெண்ட் தான் அந்த இதை பண்ணுது. அதனால் வந்து அது ஒரு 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 நிறுவனமே அதை எடுத்து பண்ணிச்சுன்னா அது முற்றுரிமை. இப்போ வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு டாஸ்மாக் இருக்குன்னா அது முற்றுரிமை. ஏன்னா கவர்மெண்ட் மட்டும்தான் பண்ணுது. அது முற்றுரிமைனா ஒரே ஒரு நிறுவனம் மட்டும் பண்ணிச்சுன்னா அது முற்றுரிமை. எல்லாரும் பண்ணாக்கா அது முற்றுரிமை இல்லாது. அது கிழக்கிந்திய கம்பெனி முற்றுரிமை ஏகபோகம் வந்து முடிவுக்கு வந்துச்சு. இங்கிலாந்து பிரிட்டிஷ் வணிகர்கள் இந்திய வர்த்தகம் செய்ய பிரிட்டிஷ்ல இருந்த வணிகர்கள் வந்து இந்தியாவில் வந்து வர்த்தகம் செய்ய அனுமதிக்கப்பட்டனர் பட்டய சட்டப்படி 1813 பட்டய சட்டப்படி. தேயிலை அப்படின்னு வந்து கிழக்கிந்திய கம்பெனி கண்ட்ரோலாக தான் இருந்துச்சு. சீனாவோட வர்த்தகம் கிழக்கிந்திய கம்பெனியில் கண்ட்ரோலாக இருந்துச்சு. இந்த வர்த்தகமும் கிழக்கிந்திய கம்பெனி மேற்கொள்ளலாம், அதில் தடை கிடையாது. இருந்தாலும் இங்கிலாந்து வணிகர்களும் வர்த்தகம் செய்ய அனுமதிக்கப்பட்டனர். ஏன்னா இதுக்கு இது அந்த அடிப்படையில் தான் இப்போ இது பட்டய சட்டம் ஏற்படுத்தப்பட்டது. பிரெஞ்சு நட்பு நாடுகளுக்கு பிரிட்டிஷ் பொருட்களை இறக்குமதி தடை வச்சுது. அதனால் இங்கிலாந்து வர்த்தகர் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. ஆசிய வர்த்தகத்தில் தங்க பங்கு பெற வேண்டும் என பிரிட்டிஷ் வர்த்தகர்கள் நினைச்சாங்க. அதுக்காக தான் கிழக்கிந்திய கம்பெனி முற்றுரிமைக்கு இது பண்ணப்பட்டுச்சு. தேயிலை அபின் வர்த்தகம் மற்றும் சீனாவுடன் இது தவிர ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி முற்றுரிமை வந்து முடிவுக்கு வந்துச்சு. இங்கிலாந்து பிரிட்டிஷ் வணிகர்கள் வர்த்தகம் செய்ய அனுமதிக்கப்பட்டனர். ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சி வந்து இந்தியாவில் 20 ஆண்டுக்கு நீட்டிச்சு இந்த சட்டப்படி நீட்டிக்கப்பட்டது. நிறுவனத்தின் ஈவுத்தொகை 10.5% நிர்ணயம் செய்யப்பட்டது. அப்புறம் மிஷினரிகளுக்கு இந்தியாவில் மதமாற்றம் ஈடுபட அனுமதி வழங்கப்பட்டது. மிஷினரிகளுக்கு இந்தியாவில் மதமாற்றம் கிறிஸ்துவ மதத்தை பரப்புவதற்கான அனுமதி வழங்கப்பட்டது. கல்கத்தாவை தலைமையிடமாக கொண்டு இந்தியாவிற்கு ஒரு பிஷப் நியமனம் செய்யவும் மிஷினரிகளுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது இந்த சட்டப்படி. இந்திய அறிவியல் மற்றும் இலக்கிய மறுமலர்ச்சி அதன் மேம்பாட்டிற்கு நிதி மானியம் வழங்கவும் வழிவகை செய்யப்பட்டுச்சு பட்டய சட்டம் 1813 படி. அது இன்னொரு முக்கியமான விஷயம், இந்தியாவில் கல்வி பங்களிப்பு மேற்கொள்ள 1 லட்சம் நிதி உதவி வழங்கியது. இதுதான் நம்ம கேட்ட கொஸ்டினோட ஆன்சர். இந்தியாவில் கல்வி பங்களிப்பு மேற்கொள்ள 1 லட்சம் நிதி உதவி வழங்கியது. இதுக்கு 1 லட்சம் எதுக்கு நிதி உதவி வழங்கப்பட்டது? 1813 சட்டை சட்டம் அப்படின்னு கேட்டிருந்தது. கல்வி பங்களிப்புக்காக இது வழங்கப்பட்டது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. தேயிலை அபின் வர்த்தகம் மற்றும் சீனாவுடன் வர்த்தகம், இதுதான் அந்த பட்டய சட்டப்படி இது பண்ணப்பட்டுச்சு கிழக்கிந்திய கம்பெனிக்கு. இதோட ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, 1813ஆம் ஆண்டு பட்டய சட்டப்படி ஆண்டிற்கு 1 லட்சம் ரூபாய் கல்வி மேம்பாட்டிற்காக ஒதுக்கப்பட்டது. ஏ ஆப்ஷன் இந்தியாவில் கிறிஸ்து மத போதனை கிடையாது, ஆங்கில வழி கல்வியை பரப்புவதற்காக கிடையாது, தாய்மொழி கல்வியை பரப்புவதற்காக கிடையாது. டி இவற்றுள் எதுவும் இல்லை. இதுதான் ஆன்சர். டி இவற்றுள் எதுவும் இல்லை. கல்வியை பரப்புவதற்காக மட்டும், கல்வியை பரப்புவதற்காக மட்டும் இந்தியாவில் கல்வியை பரப்புவதற்காக 1 லட்சம் நிதி உதவி பட்டய சட்டப்படி கொடுக்கப்பட்டது. பட்டய சட்டப்படி 1880 பட்டய சட்டத்தின்படி எதற்காக ஆண்டிற்கு 1 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டதுன்னா கல்வி வளர்ச்சிக்காக ஒதுக்கப்பட்டது. Thank you for வாட்சிங்.